கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் வேலைநிறுத்தம். பல்லடத்தில் மூடப்பட்டுள்ள தனியார் மருத்துவமனைகள். கொல்கத்தா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெண் மருத்துவர் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்தியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மருத்துவர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பல்லடத்தில் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதைக் கண்டித்தும், மருத்துவர்கள் மருத்துவமனைகளுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், மருத்துவக் கல்லூரிகளில் பெண் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், தேசிய மருத்துவர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலை ஆறு மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை நடைபெறும் இந்த போராட்டத்தில் உயிர்காக்கும் அவசர சிகிச்சை மட்டும் அளிக்கப்படும், அவசரமில்லா சேவை புறக்கணிக்கப்படும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த போராட்டத்தில் பல்லடத்தில் உள்ள அனைத்து தனியார் மருத்துவமனைகள் பங்கேற்று மூடப்பட்டுள்ளன.
வணக்கம், நான் டாக்டர் ராஜ்குமார், தேசிய பொதுக்குழு உறுப்பினர், இந்திய மருத்துவ சங்கம் அகில இந்திய பொறுப்பில் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். இன்று காலை பதினேழு எட்டு காலை ஆறு மணி முதல் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணி வரை அவசரமில்லாத சிகிச்சைகள் புறக்கணிப்பு என்கிற இந்த போராட்டத்தை, அறப்போராட்டத்தை இந்திய மருத்துவ சங்கம் இந்தியா முழுவதும் கையில் எடுத்துள்ளது. கடந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கல்கத்தாவில் த ஒரு முதுகலை பயிற்சி பெண் மருத்துவர் கொடூரமாக பணி நேரத்தின் போது கொல்லப்பட்டதற்கு சுதந்திரமான விசாரணை வேண்டியும், உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து சட்டத்தின் முன்பு நிறுத்த வேண்டியும், மேலும் பணியின் போது மருத்துவர்கள் மற்றும் ம மருத்துவ ஊழியர்கள், செவிலியர்கள் அனைவருக்கும் பணி பாதுகாப்பு வேண்டி ஒரு மத்திய அரசு உண்டான சட்டம் இயற்றக் கோரியும் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை இன்று முன்னெடுத்துள்ளோம். இந்த போராட்டமானது ஒரு நாங்கள் ஒரு கமிட்டி போ போட வே வேண்டியிருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி அமைப்பது, செக்யூரிட்டிகள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து இது இது பண்ணுறது, நியமிப்பது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை எங்களது இந்திய மருத்துவ சங்கம் மத்திய அரசுக்கும் பல்வேறு மாநில அரசுகளுக்கும் வைத்துள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் பாதுகாப்பு சட்டம் என்பது அமலில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி எட்டு முதல். அதை வந்து அகில இந்திய அளவில் அதே போன்ற சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். திருப்பூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு மருத்துவர்கள் இன்று இந்த அறப்போராட்டத்தில் அஹ், ஈடுபட்டுள்ளனர். அஹ், இந்திய மருத்துவ சங்கம், இந்திய பல் மருத்துவ சங்கம், தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கத்தின் பல்வேறு கிளைகள் போன்றவர்கள் இதில் வந்து அஹ், பங்கேற்றுள்ளனர்.
சார், பல்லடத்தில் எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு?
பல்லடம் பல்லடம் தாலுக்காவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது மருத்துவர்கள் நாங்கள் வந்து இந்த புறக்கணிப்பில் ஈடுபடுறோம். அஹ், ம- மருத்துவ அரசு மருத்துவர்கள் வந்து அவங்க ஒரு மணி நேர புறக்கணிப்பு அஹ், பண்ணிட்டு அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் அதில் வந்து தமிழ்நாடு அரசு மருத்துவர் சங்கத்தின் சார்பாக அவங்க ஈடுபடுவாங்க.